அதிசயராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் புலம்பல் 2:18. ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. அன்பு மக்களே, எப்பொழுதும் இடைவிடாமல் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இயேசுவோடு நாம் பேச வேண்டும். ஜெபம் இல்லையெனில் ஜெயமில்லை. ஜெபம் ஒவ்வொரு மக்களுக்கும் அவசியம். இன்றைக்கு ஜெபிக்காமல் நாளை ஜெபிக்கலாம், நாளை வந்தவுடன் அடுத்த நாள் ஜெபிக்கலாம் என்று நினையாதே. இன்று சாப்பிடாமல் நாளை சாப்பிடலாம், இல்லை அடுத்த நாள் சாப்பிடலாம் என்று சொல்ல முடியுமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஜெபம் மிக மிக அவசியம். கண்ணீர் விட்டு ஜெபி. நம்முடைய கண்ணீரை கர்த்தர் துருத்தியில் கணக்கில் வைத்திருக்கிறார். வீணாய் போகாது. அதற்கான பலனை கர்த்தர் நிச்சயம் தருவார். தேவ சமூகத்தில் கண்ணீரை இருதயத்தை ஊற்றி ஜெபித்து பார். கைகளை ஆண்டவருக்கு நேராக ஏறெடு. தொடர்ந்து போராடு, வெற்றி நிச்சயம். ஓய்ந்திராதே. இது சிந்திக்கும் காலம் அல்ல, செயல்படுகிற நேரம். ஓய்ந்திராதே. கருப்பு விழி சும்மா இருக்க விடாதே. அன்று அன்னாள் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தால் கேட்டதை பெற்றுக்கொண்டார்கள். தானியேல் 3 வேளை ஜெபித்தார். சிங்க கெபிலிருந்து காப்பாற்றினார் கர்த்தர். ஜெபமே ஜெயம். தயவு செய்து ஜெபிக்காமல் இருக்க வேண்டாம். நீ தூங்கினால் எதிரி களை விதைப்பான். ஜெபிக்க மறந்தால் சத்துரு ஜெயம் எடுப்பான். ஓய்ந்திராதே. எப்போதும் எரிந்து கொண்டே இருங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.